Pandian store சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பாண்டியனும் சரி இந்த பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சம்மதிச்சிட்டாரு. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா சரவணன் போய் தனியாக அந்த பொண்ணை மீட் பண்ணுறதுக்கும் சம்மதிச்சிட்டாரு. ஸோ இப்போ எல்லாருமே பேசி முடிவு எடுக்கிறாங்க. ஸோ சரவணனை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசி நேரம் பார்த்து நம்ம pandiyan பிளானையே சேஞ்ச் பண்ணுறாரு. சரவணனை தனியாக அனுப்பி வைக்க முடியாது, நம்ம எல்லாருமே பொண்ணை பார்க்க போகிறோம், ஆனால் அங்கே ஹோட்டலில் தானே போய் மீட் பண்ண போகிறாங்க. ஸோ மீட் பண்ணுறப்ப சரவணன் மட்டும் தனியாக போகட்டும், நம்ம வெளியே நின்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. ஏன்னா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பையனை தனியாக மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு தானே சொல்லியிருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pandiyan பிளானையே சேஞ்ச் பண்ணி நம்ம எல்லாருமே போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால மீனாவுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ எதோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் pandiyan சொல்கிறது தானே எடுப்படும். ஸோ வேறு வழியே இல்லை. நம்ம promo வில் பார்த்த மாதிரி எல்லாருமே ஒரு வண்டியில் ஏறிக்கிட்டு அடித்து பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஹோட்டலில் தனியாக பொண்ணு உக்காந்துருக்கு, நம்ம சரவணனை தனியாக அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போகிற சரவணன் பொண்ணுக்கிட்ட பேசாமல் வெளியில் வெளியில் எட்டி பார்த்து காட்டி கொடுத்துட்றாரு தன்னோட ஃபேமிலியும் வந்திருக்கிறத. இதை தெரிஞ்சிக்கிற நம்ம பொண்ணு என்ன செய்யுது, நான் உன்னைய தனியாக பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னால் நீ உன் ஃபேமிலியே கூப்பிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோச்சிக்கிட்டு கிளம்பிடுது. ஆக மொத்தத்தில் பாண்டியனால் இந்த பொண்ணும் கிடை கிடைக்காம போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுது. எப்போ நம்ம சரவணனுக்கு பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவணன் பார்க்க போகிற பொண்ணு ஒரு பிரபலமான சீரியல் ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் அது நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பொண்ணை காமிக்கும் பொழுதே தெரிஞ்சு போச்சு இந்த பொண்ணு சரவணனுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.